வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா முத்துநகர் கடற்கரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா கடற்கரை வந்து காதலர்களின் ஒரு சொர்க்கமான தங்க மணல்னு சொல்லலாம். அழகான ஆழமான நீல கடலின் வந்து பார்வையை தான் வந்து அது கொண்டு வரக்கூடிய ஒரு பரந்த தன்மை என்று சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கடற்கரைகளில் வந்து நம்ப முடியாத உணர்வை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒருவராக இருந்தால்தான் இந்த அற்புதமான கடற்கரையான முத்துநகர் கடற்கரையை வந்து தவற விட்டுறாதீங்க. தமிழ்நாட்டின் மிக அழகிய கடற்கரையின் இடங்களில் வந்து ஒன்றாகத்தான் இந்த முத்துநகர் கடற்கரை வந்து இருக்கிறது. வேடிக்கை, ஓய்வு மற்றும் சாகசத்தின் சரியான ஒரு தொகுப்பாகவும் காணப்படுகிறது. கடற்கரையில் இருந்து பார்த்தீங்கன்னா சூரிய அஸ்தமன காட்சி வந்து பிரமிக்க வைக்கிறதுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் அமைந்துள்ள முத்துநகர் கடற்கரை தான் அந்த இடத்தின் நிலப்பரப்புடன் வந்து தடையின்றி ஜொலிக்கிறதுன்னு சொல்லலாம். நகரத்தில் இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தெற்கே வந்து அமைந்துள்ளது. புதுப்பிக்கப்பட்ட கடற்கரை வந்து பூங்கா சுற்றுலா பயணிகளை வந்து ஈர்க்கிறதுன்னு தான் சொல்லணும். குடும்பங்கள் ஒன்றாக வந்து தரமான நேரத்தை வந்து செலவிடக்கூடிய ஒரு சிறந்த இடம்னு சொன்னால் இதுதான். இந்த பூங்காவில் வந்து ஸ்கேட்டிங் ரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய கூடைப்பந்து மைதானம் மற்றும் கைப்பந்து மைதானம் இதெல்லாம் வந்து காணப்படுகிறதாம். கடற்கரையை வந்து கூடாரங்களால் வந்து அலங்கரிக்கப்பட்டுள்ளதாம். இதனால் பார்த்தீங்கன்னா பார்வையிட வரும் மக்கள் வந்து கடுமையான சூரிய ஒளி மற்றும் பார்த்தீங்கன்னா மழையில இருந்து பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்குமாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு செயற்கை நீரூற்று மற்றும் பார்வையாளர்கள் ரசிக்கத்தான் வந்து ஒரு கெலரி கடற்கரை அணுகல் வளைவும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. பூங்காவின் வந்து சுவர்கள் தான் அற்புதமான ஓவியங்களால் வந்து மூடப்பட்டிருக்கிறதாம். பூங்கா வந்து நன்கு பராமரிக்கப்பட்டு குடிநீர் மற்றும் ஓய்வு அறைகள் போன்ற வசதிகளும் வந்து காணப்படுகிறதாம். இந்த காரணிகள் அனைத்தும் வந்து பூங்காவையும் கடற்கரையையும் வந்து பார்வையிடக்கூடிய நேரத்தையும் வந்து செலவிடவும் ஒரு சிறந்த இடமாக இருக்கிறது. எனவே நீங்களும் வந்து கடற்கரைகளை வந்து விரும்புறீங்க அப்படின்னு சொன்னால் தூத்துக்குடிக்கு வந்து உங்கள் பயணத்தை வந்து நீங்கள் சென்றீங்கன்னு சொன்னால் இந்த பிரமிக்க வைக்கக்கூடிய முத்துநகர் கடற்கரையை வந்து கண்டிப்பாக பாருங்க. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா முத்துநகர் கடற்கரையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.